வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னை திறந்தா சிரிப்பு, மூடுனா டென்ஷன். நான் யார்? பெற்றோர் முகம் திகில் படம். நான் கிளாஸ்ல மாவீரன், எக்ஸாம்ல ஜீரோ வீரம். நான் யார்? Attendance fail but comedy king. நான் டெலீட் ஆயிடுவேன், ஆனா மெமரியில மட்டும் நீங்க மாட்டேன். நான் யார்? Chat box clean but heart storage full.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.